நண்பர்களே, என்னை அடிச்சுட்டான். ஜெய்மணி வேலை என்னை அடிச்சுட்டான். பாருங்க, கண்ணெல்லாம் வீங்கி வச்சு பல்லெல்லாம் போச்சு. என்ன நடந்ததுன்னா, ஷூட்டிங் அப்ப பாக்கெட்ல இருந்த மைக்கு தெரியாத தண்ணீர் விழுந்துருச்சு. அதுக்கு என் கண்ணு பல்லு எல்லாமே போச்சு. எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குது. உயிரோடு இருக்கிற உயிரோட இருக்க முடியல. அடிச்சுட்டான், சரி அடிச்சுட்டான், என் மேல கை வச்சுட்டான், ஊஞ்செல்லாம் போச்சு. கேட்கறதுக்கு யாருமே இல்லையா? ரொம்ப மூஞ்செல்லாம் போச்சு. அடிச்சுட்டா, என் மேல கையை வச்சுட்டா. ஜெய்மணி என் மானம், என் மரியாதை எல்லாமே போச்சு, எல்லாமே போச்சு. வெளியில் நடக்க முடியல. இந்த மூஞ்சி வச்சுக்கிட்டு என்னால் இருக்க முடியுமான்னு தெரியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்க பாருங்க, என் மூஞ்செல்லாம் போச்சு. அதான் பல்லு உள்ளே உடஞ்சிருச்சு. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. மனசால பாதிச்சிட்டேன். அவனை சும்மா விடமாட்டேன். எனக்கு என் மரியாதை எல்லாமே இருந்துச்சு. என் மேலே கையை வச்சுட்டான் ஜெய்மணி வேலு. எனக்கு ரொம்ப கஷ்டமாகுது, வாழவே பிடிக்கல, ரொம்ப கஷ்டமாகுது. என் மேலே அடிச்சுட்டான், என்னால் எங்கேயும் நகர முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என் மேலே கை வச்சுட்டாங்க, அவனை சும்மா விடலாமா? என் மேலே கையை வச்சுட்டான், அவனை சும்மா விடலாமா? அவனை சும்மா விட மாட்டேன். ஜெய்மணி வேலு பாருங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக சட்ட ரீதியாக கண்டிப்பாக அவன் மேலே இந்த ஆக்ஷன் எடுப்பேன் கண்டிப்பாக. ரொம்ப ரொம்ப முடியல, ரொம்ப கஷ்டம். என் மேல கையை வச்சுட்டாங்க ஜெய்மணி வேலு, ரொம்ப கஷ்டமா இருக்குது. அவனோட கண்டிப்பாக சும்மா விட மாட்டேன்.
டிக்டாக்லேயே நமக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா selam mani. ஆக்சுவலாக இவர் வந்து மூக்கில் சளி வர்ற அளவுக்கு அழுது புலம்புறதுக்கான காரணத்தை நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்களே ஷாக்காயிடுவீங்க. பல திடுக்கிடும் தகவலை வந்து அவங்களோட யூடியூப் சேனலை, பர்சனல் யூடியூப் சேனலை வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த பிரபல யூடியூபர் இருக்காங்களா அந்த ஜாய் மணிவேல், ஸோ அந்த யூடியூப்காரன் இவரை வந்து பயங்கரமாக போட்டு அடித்து பல காயத்தெல்லாம் ஏற்படுத்தியிருக்காரு. ஸோ அதை நினச்சி எனக்காக குரல் கொடுங்க, இதை கேட்க யாருமே இல்லையா, எனக்கு நியாயத்தை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுது புலம்பி அவரோட selam mani அவங்களோட யூடியூப் சேனல் அபிஷியலை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எங்களை இதை பார்க்கும்போதே ஒரு பரிதாபமாக இருக்குது. ஸோ இவங்களுக்காக நீங்கள் குரல் கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களான்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்களேன்.